20 ரூபாய்க்கு சொல்லி 17 ரூபான்னு பிடிச்சிருக்கு.
20,000 சொல்லி 17,000. இந்த ஆடு என்ன அப்படி பிடிச்சு போச்சு போல ஆடுகள்ல? ஆடு சினை ஆடு இல்ல, எல்லாரும் கொஞ்சம் சின்ன சைஸ் ஆடா பார்த்து பிடிக்காங்க. நீங்க சந்தையில இருக்கிறதுல நல்ல பெரிய ஆடா பிடிச்சிருக்கீங்களா?
அவங்க வீட்டில் இருக்கிறதுனால பெரிய ஆடு தான் வேணும். குட்டி பருங்குட்டியாக போடும்.
ம்.
மூணே மத்தியில் 10 ரூபாய்க்கு வந்துடும் இல்ல.
ஓ, 3 மாசத்துல அந்த குட்டி 10 ரூபா வந்துடும். எத்தனை வருஷமா ஆடுகள் வளர்க்குறீங்க?
நாங்கள் ரொம்ப காலம் வளர்த்து விற்றுட்டு இப்போ தான் பிடிக்கும் புதுசாக.
வளர்த்து வித்தாச்சு, மறுபடியும் புதுசா ஆரம்பிக்கீங்க.
வீட்டில் கொஞ்சம் சோறு அரிசி இதெல்லாம் இருக்கிறதுனால வளர்க்கலாம்னு
இதை வளர்க்கலாம்னு பாக்கீங்க. சந்தையில வந்ததுல நல்ல பார்வையான கடா ரெண்டு வாங்கியிருக்காங்க. அண்ணன், இந்த கடாவை பத்தி சொல்லுங்கண்ணே.
கோயிலுக்கு வெட்டதுக்கு அழகு தோரணையில கறியில கூட இருக்கு.
கோயிலுக்கு ஓ, அழகு தோரணை கறி. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதெல்லாம்?
35 கிலோ இருக்கணும்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது இது?
30 ரூபா சொன்னாங்க, 27 ரூபான்னு.
27,000. அது
அது 25,000 சொன்னாங்க, 17 ரூபான்னு முடிஞ்சு.
சரி. ரெண்டு குட்டி அண்ணா, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி தானே, ரெண்டு கிடா 4-5 மாதம் குட்டியாக இருக்கும்.
ரெண்டுமே கடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள், எப்படி
இல்லை கிடா குட்டியாக வாங்கி வளர்க்குற ஆட்டு பண்ண மாதிரி.
நீங்க எவ்வளவு ஆடுகள் கிடக்கு பண்ணையில?
எங்ககிட்ட 60 இருக்கு.
60.
60
ரெண்டு ரெண்டா வாங்கி சேர்த்துருவீங்களா அப்போ?
வந்து நல்ல குட்டியாக எதுவும் கிடச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைச்சாலும் அப்படி பார்த்துட்டு போகிறது.
ஏன் கிடா குட்டிகளா வாங்கி வளர்க்குறீங்க?
அந்த 6 மாதம் விற்று வெளியேற்றிடலாம்.
ஓ, 6 மாசம் வித்துடலாம்.
6 மாதம் 15ண்ணா.
இது ரெண்டும் சேர்த்து எவ்வளவு? 15,000. வாங்கினதே 15ன்னா அப்போ வியாபாரி சொன்னது என்ன?
வியாபாரி 16 17 அப்படின்னு வந்தாங்க. நாங்கள் வச்சது 14க்கு வச்சோம்.
சரி, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கூடி 15 ஆயிட்டு.
14க்கு முடியல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. 15
6 மாசம் வளர்த்து வித்தால் நமக்கு என்ன கிடைக்கும்
ஒரு குட்டிக்கு 1200 ரூபா கிடைக்கிற மாதிரி இருக்கணும்.
மாசத்துக்கு?
மாதத்துக்கு 1200 எல்லாம் செலவு போக.
எல்லா செலவும் போகையா?
அப்போ ஒரு 6 மாதம்னா நம்ம குட்டிக்கு ஒரு 7 ரூபா 7,200 குட்டி.
ஆனா என்ன விலைக்கு தான் முடிஞ்சது இந்த கடா?
15,800.
15,800.
800.
என்ன அந்த 800? அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
நான் 14 ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி, அவங்க சொன்னது
சொன்னது 18 ரூபா
18 ரூபா சொல்லி 4,000 ரூபா குறைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
கேட்டு. ஆமாம், முடிவு 15,500.
முடிவு 15,500 பிளஸ் தரகு எல்லாம் சேர்த்து 15,800 ரூபாய்க்கு வந்துட்டு.
800 ரூபா.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க இந்த கடாவை?
இது கோயில் திருவிழா.
கோயிலுக்கு.
இது வந்து எனக்கு வந்து எங்கள் கோயிலுக்கு வந்து கருப்பு வெள்ளை தேவை, அதனால் இந்த கிடாயை பிடிச்சேன்.
ஓ, கருப்பு வெள்ளையில தான் இருக்கும். இதெல்லாம் என்ன எடை மதிப்பு இருக்கும்னு பாத்தீங்க?
15 கிலோ.
15 கிலோ.
15 கிலோ.
ரெண்டு குட்டி நல்ல நல்ல கலர் குட்டியா வாங்கியிருக்கீங்க. என்ன பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா போட்டு பொட்டைக்குட்டி
ரெண்டுமே பொட்டை குட்டியா? என்ன ரெண்டு பொட்டை குட்டி செலக்ட் பண்ணிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா சிலர் வந்து இப்போ பெரும்பாலும் கடா குட்டிகள் தானே வாங்கி வளர்த்து விற்கிறாங்க,
இது ஆடு அப்படி உண்டாக்கணும்னு பெருக்கணும்னு
பெருக்கணும்னு பாக்குறீங்க. இந்த ஆட்டை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க. இது எப்படி நமக்கு நல்ல நல்ல குட்டியா செலக்ட் பண்ணிக்கலாம்?
நல்ல வளர்ப்புக்கு நல்லா நம்ம இதில் வச்சு முன்னேறி வந்துடலாம்னு.
இல்ல இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு சில
கலர் பிடிச்சிருக்குது, வாங்கியிருக்கோம்.
கலர். சரி, எவ்வளவு சொன்னாங்க இத?
அவங்க 14 சொன்னாங்க, நாங்கள் 1000 ரூபா.
சரி, 1000 ரூபா குறைச்சு 13 ரூபா. 13,300. கெடா குட்டி ஒண்ணு, பொட்டை குட்டி ஒண்ணு. தம்பி குட்டி வாங்கியிருக்கியா, விற்க கொண்டு வந்தியா?
800. வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கியா? எல்லாம் இப்ப குட்டி வாங்கியிருக்கியா? பால் குட்டி குட்டியா? எதுக்காக வாங்கியிருக்க?
ஆடு ஈனு செத்து போச்சு, அதனால வாங்கியிருக்கேன்.
ஓ, குட்டி போட்டு இறந்து போச்சோ?
ஆ,
சரி, இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இதை 2000 ரூபாய்க்கு சொன்னாங்க, 1800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
1200 சொல்லி 1800. இது பொட்டை குட்டியா கெடா குட்டியா?
கெடா குட்டி.
கெடா குட்டி. தம்பி இது ஒரு குட்டி வாங்கியிருக்கியா?
ஆமா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்க?
3000.
எதுக்காக, வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வளர்ப்புக்கு.
என்ன இந்த குட்டி மேல அவ்வளவு பிரியம்?
ஆசையா இருந்துச்சு வாங்கினேன்.
நல்ல பாசமா இருக்குமோ?
ஆமா.
ஏற்கனவே வளர்த்துருக்கியா? இப்ப 3000 ரூபா கிடா குட்டி. 14,000 ரெண்டு குட்டி. கிடா குட்டியா?
மாதிரி
ரெண்டுமே கிடா குட்டி. என்ன விலைக்கு முடிஞ்சது?
15.
ரெண்டும் சேர்த்து 15,000. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஒரு கோயிலுக்கு
கோயில் திருவிழாவுக்கு. உடனே கொண்டு போறதா வளர்த்து கொண்டு போறதா?
வளர்த்து கொண்டு.
அடுத்த வருஷம் கோயிலுக்கு ஏன்னா இப்பவுமே வாங்குறீங்க?
இப்போ வள.
ஓ, அடுத்த வருஷம் வளர்த்து கொண்டு போலான்னு பாக்குறீங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
குறுக்குச்சாலை.
குறுக்குச்சாலை.
ஆமா ஆமா.
நிறைய உருப்படிகள் வாங்கணுமா இருக்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்பு தான், வளர்ப்பு தான்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஏழு உருப்படி அங்க இருக்கு.
7.
ஆமா.
குட்டியும் கிடக்கு.
குட்டியும் சேர்த்தான். குட்டி ஆடு எல்லாம் சேர்த்து, குட்டி எல்லாம் சேர்த்து ஏழு ஏழு.
எல்லா குட்டி ஆடு எல்லாம் சேர்த்து 7. என்ன 7 உருப்படி வாங்கியிருக்கீங்க மொத்தமா?
ஆமா.
எல்லாரும் 1 2 வாங்கி சேர்ப்பாங்க.
நாங்க மொத்தம் நல்லா பிடிச்சிருந்துச்சு வாங்கியிருக்கோம். ஆடு மாதிரியும் வாங்கியிருக்கோம், வந்திருக்கோம்.
7 வாங்கணும்னு வந்தீரா? என்ன எஸ்டிமேட்?
எஸ்டிமேட் வந்து 60 ரூபா ரெண்டு மாதிரி ஆடு.
60,000 7 உருப்படி. எப்படி ஆடு வளர்ப்பு லாபம் தானா?
நல்லா தான் ஆடு வளர்க்குறோம், வாங்குறோம், வளர்க்குறோம், விற்கிறோம்.
ஏதாவது ஒரு நல்ல கருத்தை சொல்லுங்க. ஆடு வளர்ப்பு. ம்.
என்ன வளர்த்தா நமக்கு லாபம். வளர்க்குற வளர்க்குற பொறுத்து இருக்கு. சரியா?
அண்ணா இது அகத்திக்குள்ள என்ன விலை?
அவத்திக்குள்ள 10 ரூபாயா? ஆடு நல்லா வளர்ப்பு வரும்.
நீங்க வாங்கியிருக்க இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க, எப்படிப்பட்ட ஆடு?
இது நல்ல ஆடு தான் வாங்கியிருக்கு. 18,000 18,500.
நல்ல ஆடு. ரெண்டு குட்டி.
ஆ, ரெண்டு குட்டி.
என்ன குட்டி? ரெண்டு குட்டியும்?
பொம்மரி.
ரெண்டு குட்டியும் பொம்மரியா?
ஆமாம்.
இதெல்லாம் குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும்? எவ்வளவு?
அது இது ஒரு 2 1.5 மாதம். 21 ரூபா சொன்னாங்க.
சரி, 18,500.
18,500.
ஆனா இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 6500 ரூபான்னு சொன்னாங்க.
6,500.
5000 எடுத்திருக்கு.
5,000 1,500 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த குட்டியை வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
காலையில் நாங்கள் 7 மணிக்கு வந்தாச்சு.
சரி
வந்து அங்கங்கே எல்லாத்தையும் கேட்டு பார்த்தா ரேட்டு கூட தான் இருந்துச்சு. ரெண்டு குட்டி வாங்கணும்னு 8000 ரூபாய்க்கு ரெண்டு குட்டி வாங்கணும்னு நினைச்சோம்.
சரி.
ரெண்டு குட்டி 8000 ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைச்சோம், கிடைக்க மாட்டேன்ட்டு.
ஆ ஆ
அதனால ஒரு குட்டி மட்டும் 5500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு பார்த்தாங்க.
இது 5,500 ரூபாய்க்கு சரியான விலை தானா?
சார் கொஞ்சம் நம்மளுக்கு தான் நஷ்டம் தான். 5000ன்னு பார்த்தோம்.
சரி.
5000 பார்த்தோம். அதனால ஒரு 500 ரூபா கூட கொடுத்து வாங்கியிருக்கு.
இந்த குட்டியை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
என்ன லாபம்னா இது ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி போடும் பார்த்தாங்க.
ம்,
அதுக்கப்புறம் நம்ம வளர்க்க வளர்க்க நம்மளுக்கு லாபம் தான் பார்த்தாங்க.
லாபம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருக்க தட்டியும் குட்டி போட்டுட்டே இருப்பானே.
ஆடு வளர்த்து நம்ம வேலைக்கு போய்கிட்டு சும்மா இருக்கிற நேரம் இந்த ஆடை பார்த்தா குட்டி போட்டு நல்லா வளரும்ல, அதை நம்ம செலவுக்கு பற்றிக்கலாம் பார்த்தாங்க.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன விற்கத்தான் வந்தோம். அந்த வாரம் சம்பல் ரொம்ப விற்க வந்தோம்.
விற்க வந்தீங்க. என்ன விலை சொன்னீங்க?
10 சொன்னோம்.
ரெண்டையும் சேர்த்து 10. ரெண்டு கிடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி.
சரி,
10 சொன்னோம். 8.5க்கு தான் கேட்டாங்க.
சரி,
8.5க்கு தான் பிடிச்சோம். 6 ரேட்டு கொடுக்க முடியாதுன்னு கொண்டு வரோம்.
8.5க்கு பிடிச்சது 8.5க்கே கேட்காங்க.
கேட்காங்க.
எவ்வளவு வந்திருந்தா கொடுத்துருப்பீங்க?
9 தான் கொடுத்துருப்போம்.
ஒரு 500 ரூபா கிடைச்சா கூட போதும் கொடுத்துருப்பீங்க.
கொடுத்துருப்போம். ஆமா, அது ரெண்டு சந்தை கழிச்சு வரலாம்னு இருக்கோம். போன சந்தை ரெண்டு சந்தை பக்ரீத் பண்டிகையில நல்லா கிராக்கியா இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப சம்பல்.
குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு சந்தைக்கு?
வரத்து அதிகம் தான், விலை இல்ல.
ஆனா விலை இல்ல. ஒரு குட்டி ஆடு நல்ல ஆடா செலக்ட் பண்ணிருக்கீங்க. ஒரு குட்டி தான் போட்டுச்சா எப்படி?
ஒரு குட்டியும் போட்டுச்சு.
ஒரு குட்டி ஆடு எவ்வளவுன்னா? 17,000. 8,000. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி 8,000. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்க்கறதுக்கு.
6 மாசம் வளர்ப்பீங்க. என்ன மொத்தம் எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
வாரம் வாரம் வந்துடும்.
வாரம் வாரம் வருவீங்க. நல்ல விலை குறைச்சு கிடைச்சதுன்னா வாங்கிட்டு போவீங்க.